வணக்கம் நண்பர்களே, நீங்கள் 60 வயசுக்கு மேலேயா? இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எந்திரிக்கிறீங்களா? ஒவ்வொரு இரவும் 2 முறை அல்லது 3 முறை எழுந்து போடுறீங்களா? உங்களுடைய உறக்கத்தையும் உங்கள் உடல் நலத்தையும் அது பாதிக்குதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏன் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் போல தோணுது, இது சாதாரணமானதா இல்லை இது ஒரு நோயின் அறிகுறியா, இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்ங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனைக்கான காரணங்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் சொல்யூஷனை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வர்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனைக்கு இதுக்கு ஒரு பெயர் இருக்குது. இதுக்கு பேர் தான் nocturia. அதாவது இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்திருக்கிறதுக்கு பேர் nocturia. இது ஏன் நடக்குதுன்னு தெரியுமா? சில முக்கிய காரணங்களால் தான் இது நடக்குது. அதாவது வயது சார்ந்த மாற்றத்தினால, வயது கூடும்போது நம்மளுடைய அந்த மூத்திர பையோட வலிமை குறைகிறது. அதனால தான் சிறுநீரை நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க வச்சிருக்க முடியாமல் அடிக்கடி நம்ம தூக்கத்தில் எந்திரிக்கிறோம். அடுத்து ரெண்டாவது காரணம் என்னன்னா, அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது, இல்லைன்னா திரவத்தை இரவில் நம்ம குடிக்கிறதுனால. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணீர், சூப்பு, பால், காஃபி, டீ இந்த திரவங்களை நம்ம குடிக்கிறதுனால அது நேரடியாக சிறுநீர் உற்பத்தியை அதிகப்படுத்துறது. அடுத்து மூணாவது காரணம் சர்க்கரை நோய். ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு அடிக்கடி நம்ம சிறுநீர் வர்ற மாதிரி தோணும், சிறுநீர் வெளியேற செய்யும். உடலில் சர்க்கரை அதிகமாகும் பொழுது அந்த சர்க்கரையை வெளியேற்றத்திற்காக நம்ம சிறுநீர் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஸோ அடிக்கடி நம்ம யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து நான்காவது காரணம் என்னென்னா, சிறுநீரக பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படலைன்னா, அதாவது தண்ணீரை வடிகட்டும் அந்த திறன் குறையும் பொழுது இரவில் நம்மளுக்கு அடிக்கடி சிறுநீர் வெளியேற செய்யும். அடுத்து ஐந்தாவது காரணம் என்னென்னா, புரோஸ்டேட் பிரச்சனை இருக்கும். இது ஆண்களுக்கு வரக்கூடியது. 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் பெரும்பாலானவர்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். புரோஸ்டேட் பெரியதாக ஆனால் சிறுநீர் வழியே அழுத்தம் ஏற்படும். முழுசாக அவங்கனால சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதனால் அவங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். ஸோ போகிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அடுத்து ஆறாவது காரணம் என்னென்னா, இதய நோய் அல்லது இரத்த அழுத்தத்துக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள் சாப்பிட்டாலும் அந்த சில மருந்துகள் என்ன பண்ணும்னா டயூரிட்டிக் உடலில் இருந்து நீரை வெளியேற்றும். அதனாலையும் இரவில் அடிக்கடி சிறுநீர் போகிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. ஸோ இது எல்லாம் தான் நமக்கு நைட் டைமில் அடிக்கடி சிறுநீர் போகிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. இதில் ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
60 வயசுக்கு மேலே இரவில் சிறுநீர் அடிக்கடி வருவதை குறைக்கிறதுக்கான சிறந்த தீர்வுகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவது மஞ்சள் ப்ளஸ் பால், இது ரெண்டும் ரெடி பண்ணி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த இதை குடிங்க. அதாவது ஒரு கப் வெது வெதுப்பான பால் எடுத்துட்டு அதில் சிறிதளவு மஞ்சத்தூளை சேர்த்துக்கிறேங்க. இது சிறுநீரகங்களில் ஏற்படக்கூடிய அந்த சுண்ணாம்பு சோர்வு, அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கக்கூடியது. உடலின் அலர்ஜியை குறைச்சி சிறுநீரை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும். வாரத்துக்கு இது 4 முறை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு போதுமானது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது வெந்தய நீருங்க. இதை நம்ம வெறும் வயிற்றில் காலையில் குடிக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு தூங்கிருங்க. காலையில் எந்திரிச்சு அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிங்க. இது உங்களுடைய மூத்திர குழாயை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் இரவில் சிறுநீர் வருவதை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா சோம்பு நீருங்க. சோம்பு தண்ணி என்ன பண்ணுதா, சிறுநீரை சீராக வெளியேற்றுவதற்கு உதவி பண்ணுது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய அந்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த சோம்பு தண்ணி உதவி பண்ணுது. தினமும் நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் சோம்பு தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நைட் டைமில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுக்கு நீங்கள் எந்திரிக்க மாட்டீங்க. டிப்ஸ் என்னென்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை சிறுநீரக நரம்புகளை சீர்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அதை நம்ம பச்சையாகவோ இல்லைன்னா சட்னி வடிவிலையோ நம்ம தினமும் கருவேப்பிலையை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அடுத்து ஐந்தாவது டிப்ஸ் என்னென்னா கால்களுக்கு மிதமான மசாஜ் கொடுக்கறது. மாலை நேரத்தில் கால் பகுதிகளில் வெந்நீர் மசாஜ் பண்ணுங்க. அதாவது சில பேருக்கெல்லாம் கால்கள் வீக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கெங்கே காலாக இருந்தாலும் சரி, கையாக இருந்தாலும் சரி, வீக்கமாக இருக்கும் பொழுது நம்ம லைட்டாக சுடுதண்ணி ஒத்தரம் கொடுத்தோம்னா அது சரியாயிரும். நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரை சரியாக சுழற்சி செய்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இதனால் இரவில் சிறுநீர் அடிக்கடி போக வேண்டிய அவசியம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ கால் பகுதி, கை கால் பகுதி வீங்கியிருந்தால் சரியான ஒத்தரம் கொடுத்தால் அது போதுமானது. அடுத்து ஆறாவது டிப்ஸ் என்னென்னா துளசி இலைகள் ப்ளஸ் அது கூட தேன் கலவை. 3 துளசி இலைகளை எடுத்து அரைச்சிக்கிறங்க. அதில் சிறிதளவு தேன்களை சேர்த்து காலையில் எடுத்து சாப்பிடுங்க. இது சிறுநீரகத்துக்கு மிகவும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை நீக்கும் தன்மை கொண்டது துளசி இலைகள். அடுத்து ஏழாவது டிப்ஸ் என்னென்னா நம்மளுடைய தூங்குறதோட பொசிஷனுங்க. நம்ம எப்படி தூங்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம தூங்கும் பொழுது நம்ம ஒன் சைடாக படுக்க வேணும். ஏன்னா நம்ம ஒரு சைடாக படுக்கும் பொழுது தான் நம்மளுக்கு நல்லது. இல்லை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக முதுகு கீழே தரையில் படு மாதிரி, அதாவது பெட்டில் படுற மாதிரி படுக்கும்போது நம்மளுக்கு சிறுநீர் பை மேலே ஒரு அழுத்தம் அதிகரிக்க செய்யும். அந்த அழுத்தத்தின் காரணமாக நம்ம இரவு நேரங்களில் அடிக்கடி சிறுநீர் போக வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ ஒரு சைடாக, அதாவது பக்கவாட்டில் தூங்கினா அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ சிறுநீர் போக வேண்டிய அவசியம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ தூங்கும் பொழுது நம்ம தூங்குகிற பொசிஷன் ரொம்ப முக்கியமானது. இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி நீங்கள் படுத்துக்கிறணும். அடுத்து எட்டாவது டிப்ஸ் என்னென்னா, மூத்திர பாதையை வந்து நம்ம வலிமையை ஆக்குறதுக்கு சில பயிற்சி எக்ஸசைஸ் இருக்குது. அதை வந்து நீங்கள் தினமும் செய்யணும். தினமும் சிறுநீர் போக வேண்டிய உணர்வை சிறிது தாமதமாக்குற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. ஏன்னா அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து உடனே சிறுநீர் போகாமல் அடக்கி வச்சுருந்தோம்னா அது ரெகுலராக பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த சிறுநீர் பையோடைய திறன், அந்த கெப்பாசிட்டி வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவும். ஸோ நைட் டைமில் நம்ம அடிக்கடி எந்திரிக்க வேண்டிய அவசியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிளேடர் எக்ஸசைஸை வந்து நீங்கள் சிறிது நேரம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லைனா 10 மினிட்ஸ் வந்து இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தினமும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீர் பையோடைய கெப்பாசிட்டி வந்து ஸ்ட்ராங்காகும். நல்லா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நீண்ட நேரம் வந்து தாக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்து அது கெப்பாசிட்டி வந்து மாறிடும். ஸோ வந்து இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி படுத்துட்டு நம்மளுடைய கால்கள், அந்த முட்டி கால்களை உயர்த்திட்டு கைகளை தரையில் வச்ச மாதிரி இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இது எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா இந்த எக்ஸசைஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டே பண்ணும் பொழுது கொஞ்சம் கால்கள் கைகள் வலிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு டே வந்து கம்மியான டைமில் செய்யுங்க, அடுத்தடுத்து டைமை அதிகரிச்சுக்கிறங்க. இது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். இதை பண்ணும் பொழுது உங்களுடைய முதுகு அந்த எலும்புகள் எல்லாமே பலமாக்கப்படும், நரம்புகளும் இரும்பு போல் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து ஒன்பதாவது டிப்ஸ் என்னென்னா, நைட் டைமில் உணவில் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளில் உப்பு ரொம்ப குறைச்சி சாப்பிடுங்க. உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உடலில் போய் நீர்த்தேக்கம் ஆயிரும். பின்னர் இரவில் சிறுநீர் கழிக்க எந்திரிக்கிற மாதிரி ஆகும். ஸோ உப்பை நம்ம கம்மி பண்ணும் பொழுது இரவில் எந்திரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நைட் சாப்பிடக்கூடிய உணவு லைட்டாகவும் சால்ட்டு கம்மியாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து 10வது டிப்ஸ் என்னென்னா, பகலில் நல்ல ஒரு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பகலில் குறைந்தது ஒரு 30 நிமிஷமாவது நடைப்பயிற்சி செய்யுங்க. உங்கள் உடலின் நீர் சுழற்சி வந்து மேம்பட ஆரம்பிக்கும். இரவில் வந்து சிறுநீர் அடிக்கடி வராமல் செய்யும். ஸோ உடலில் வந்து நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிற பொழுது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்க செய்யும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, மருந்து மாத்திரைகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. சிலர் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள் எடுக்கும் பொழுது சிறுநீர் வந்து அதிகமாக்கப்படும். அந்த மருந்துகளை நம்ம காலை நேரத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்ட நீங்கள் சொல்லிவிட்டு எனக்கு வந்து காலை நேரத்தில் அந்த மாதிரியான மருந்துகள் வந்து கொடுங்க, நைட் டைமில் வேண்டாம். நைட் டைமில் அது சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மருந்து மாத்திரைகளை முடிஞ்ச அளவுக்கு காலையில் எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா வாழைப்பழம்ங்க. வாழைப்பழம் நம்ம நைட் நேரத்தில் சாப்பிட்றது நம்மளுக்கு மிகவும் சிறப்பானது. அடிக்கடி நைட்டில் வந்து யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு எந்திரிக்கிறவங்க வாழைப்பழத்தை சாப்பிடலாம். வாழைப்பழம் என்ன பண்ணுதுன்னா அந்த மூத்திர பையில் உள்ள தசைகளை வந்து குளுமையாக்கி இரவு நேரங்களை நம்ம எந்திரிக்கிறத கம்மி பண்ணக்கூடியது இந்த வாழைப்பழம். அதே மாதிரி தேங்காய் தண்ணி நல்லது. ஆனால் பகலில் எடுத்துக்கிறங்க, நைட் நேரத்தில் வந்து குடிச்சிங்கன்னா அடிக்கடி எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து நெல்லிக்காய் ஜூஸுங்க. நெல்லிக்காய் வந்து சிறுநீரகத்தை சுத்தம் செய்ய உதவி பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துறதுக்கும் நெல்லிக்காய் வந்து பயன்படுது. தினமும் நீங்கள் ஒரு கப்பு சிறிய அளவில் சின்ன கப்பில் ஒரு கப்பு நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் காலையில் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு ரொம்ப போதுமானது. அதுவே உங்களுக்கு சிறப்பான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மன அமைதி ரொம்ப தேவை. சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா சிறுநீர் அடிக்கடி போவதற்கு ஒரு காரணமாக அமையும். ஸோ மனசை வந்து ரொம்ப அமைதியாகவும் லைட்டாகவும் வச்சுக்கிறோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்தமான இசைகளை கேட்டுட்டு தூங்குங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் தூங்குங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் நம்மளுடைய பழக்கங்களில் சிலதை மாற்றணும். அதாவது இரவு நேரத்தில் அதிகமாக தண்ணி குடிக்கிறத நீங்கள் குறைச்சிக்கிறணும். அதே மாதிரி டீ காஃபி குடிக்கிற பழக்கத்தை பகலில் மட்டும்தான் வச்சுக்கிறணும், நைட் டைம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உப்பு காரம் வந்து மிதமாக தான் உணவில் சேர்த்துக்கிறணும். உடற்பயிற்சிங்கிறது மிகவும் முக்கியமானது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்க, அமைதியாக இருங்கள். சிலரோட கேள்வி என்னென்னா, நைட் டைமில் அதிகமாக தண்ணி குடிக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் தாகமாக இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு தான் நீங்கள் ஒரு 5 கிளாஸ் தண்ணியை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு 5 கிளாஸை வந்து 2 கிளாஸாக வத்துற அளவுக்கு சூடு பண்ணி அந்த தண்ணியை நீங்கள் குடிங்க. அப்படி குடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறுநீர் வந்து அடிக்கடி வராது. ஸோ இந்த மாதிரியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்த இந்த அனைத்து தீர்வுகளையுமே நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். ஒரு வாரம் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மெல்ல மெல்ல உங்கள் நைட் நீங்கள் எந்திரிக்கிற அந்த எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் 4 டைம் எந்திரிக்கிறீங்கன்னா 3 டைம் ஆகும், 3 டைம் 2 டைம் ஆகும். அடுத்து நைட்டில் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் எந்திரிக்க ஆரம்பிப்பீங்க. இதனால் உங்களுடைய தூக்கம் வந்து சீராக இருக்கும். உங்களுடைய உடல் வந்து உற்சாகமான ஒரு நிலைக்கு வந்து போக போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.